ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீத்தாவோட பர்த்டே. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீத்தா காலையில அஞ்சு மணிக்கு எழுந்துட்டாங்க. கேக்கு மாதிரியான கோலம் போட போறாங்களாங்க. இன்னைக்கு வந்து பர்த்டே இல்ல, வந்து ரீத்தா வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. நாலு கேக்கு, ரெண்டு சாக்லேட், ரெண்டு பலூன், ரெண்டு கேண்டில், இது எல்லாமே இருக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான கோலமா ரீத்தா போடுற கோலம் சூப்பரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டே இருக்கீங்க. கைஸ், ரீத்தா போடுற கோலத்தை கண்டினியூ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. ரீத்தாவோட பர்த்டே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வீட்லயே சிம்பிளாவே கொண்டாட போறாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீட்டுல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா சூப்பராவே கொண்டாடி இருக்கோம். என்ன வாடகை வீட்டுல இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கூடி சீக்கிரம் சொந்த வீடு கட்டிட்டு போயிட்டு அங்க வந்து சூப்பரா கொண்டாடிடுவோம். இருந்தாலுமே அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சி எங்க கிட்ட குறையவே இல்லைங்க. வாடகை வீட்டுல இருந்தா என்ன, சொந்த வீட்டுல இருந்தா என்ன, நிம்மதி இருந்தா போதும். எங்களுக்கு நிம்மதி வேணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நாங்க வாடகை வீட்டுல இருக்கோம். கூடி சீக்கிரமா சொந்த வீடு கட்டிடுவோம். அடுத்து என்ன, மூணு பேருமே ரெடி ஆயிட்டு கோவிலுக்கு போயிட்டு ரீத்தாவோட பேர்ல அர்ச்சனை பண்ண போறோம். அங்க பாருங்க, என்னோட பர்த்டே விசேஷம் ஃபர்ஸ்ட் எனக்கு நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே டு மீ அப்படின்னு எழுதிட்டாங்க. எனக்கு தானே விஷ் பண்ணிக்கிறாங்களாங்க. அதுல ஒரு கிக்கா ரீத்தாவுக்கு. இதே மாதிரியான வேற லெவல் கோல வீடியோக்களை சந்திக்கலாம். பாய்.